வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் தினமும் எழுந்ததுக்கப்புறம் தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றில் சீரக தண்ணீர் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு நாம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சீரகத்தை நம்ம குடிக்கக்கூடிய சாதாரணமான தண்ணீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதை வந்து லைட்டாக வெது வெதுப்பான சூட்டில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றம் அதிகரித்து செரிமானமும் நமக்கு மேம்படும், பல்வேறு விதமான நன்மைகளும் கிடைக்கும். இதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது இன்னும் என்னென்ன சிறப்பு நன்மைகள்லாம் கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரக தண்ணீர். சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்துக்கான சிறந்த மூலமாக இருக்குது. இது நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்கிறதால பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையுமே நமக்கு கொடுக்கும். இது தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இதை தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்குது. மேலும் ஏராளமான விட்டமின் சத்துக்களான விட்டமின் ஏ, பி, சி ஆகியவை தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இதில் குறிப்பாக விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய அந்த உயிர் சத்து நமக்கு இருக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள், பூஞ்சையால் தாக்கக்கூடிய வியாதிகள் என எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. இதுக்கு நம்ம பச்சை மற்றும் முழு சீரகத்தை பயன்படுத்தணும். வறுத்து அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா அதன் மூலமாக சில ஊட்டச்சத்துக்களை நம்மளால் இழக்க நேரிடும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் முழு சீரகத்தையே பயன்படுத்தும் போது நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கப்பெற்று நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்திக்கலாம். எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாமல் நலமோடு இருக்கலாம். அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது சீரக தண்ணீர். சீரக தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்குது. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து பாதுகாக்குது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்கும் ஹெல்ப் பண்ணுது. சீரக தண்ணீரினுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ச்சிக்கு எதிரான விளைவுகள் வயிறு சார்ந்த பிரச்சனைகள், வயிற்று வலி அந்த மாதிரி தொடர்பான வலியை குறைக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் ஸ்மாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் பெறுவதற்கு அந்த மாதவிடாய் பிரிப்பை குறைக்கிறதுக்கெல்லாம் மாதவிடாய் காலத்தில் குறைவான அளவுக்கு சீரகத்தண்ணீர் உட்கொள்வது நல்லதுக்கு நல்லது நடக்கும் அவங்களுக்கு. வெதுவெதுப்பான சீரகத்தண்ணீரை குடிக்கிறது உடலில் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை பட்டு நாள்பட்டு நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள் எதெல்லாம் இருக்கோ அந்த நோய்கள் எல்லாத்தையும் எதிர்த்து போராடி அந்த நோய்கள் விடுபட்டு விடலாம். மூட்டு வலி, முடக்குவாதம், பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், இது அத்தனை பிரச்சனையுமே நம்ம எதிர்த்து போராடுவதற்கான அந்த அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை சீரகத்தினை நமக்கு கொடுக்கும். வெதுவெதுப்பான சீரகத்தினை எடுத்துக்கும் பொழுது உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய வீக்கங்களை நம்ம சரி பண்ணிக்கலாம். செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் நம்முடைய வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது நம்முடைய வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடிய கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள் இந்த மாதிரி சேர்மங்களை சுரக்குவதற்கு ஹெல்ப் பண்ணும். இது கல்லீரலில் பித்த அமிலங்களுடைய உற்பத்தி செயல்முறையை துரிதப்படுத்துது மற்றும் கொழுப்புகளினுடைய செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்குது.
கூடுதலாக சீரக தண்ணீர் குடல் இயக்கத்தை மேம்படுத்துது மற்றும் அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு ஹெல்ப் பண்ண வைக்குது. ஏன் அப்படின்னா சீரக தண்ணீரில் சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்கள் இருக்குது. சீரக தண்ணீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து பருகுவது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறதுக்கும் அதிக கலோரிகளை எரிக்கிறதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் இதில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கிறதால நம்ம உணவுகள் செரிமானமாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளையும் நம்மளுடைய உடலிருந்து வெளியேற்றிடும். கொழுப்புகளையுமே நமக்கு கரைத்து வெளியேற்றி விடுவதால் கட்டுக்கோப்பான உடல் அமைப்பும் பெறலாம். தேவையில்லாத அந்த கலோரிகள் எல்லாத்தையுமே நம்ம குறைத்துக் கொள்ளலாம். ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெறுவதற்கு சீரகத்தண்ணீர் எடுத்துக்கலாம். சீரகத்தண்ணீர் வந்து கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கு. இவை சருமத்தினுடைய புத்துணர்ச்சிக்கு உதவக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே நம்மளுடைய சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெறுவதற்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் சீரகத்தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்குது. இது முன்கூட்டிய வயதை தடுக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகளையுமே கொண்டிருக்கு. வழக்கமாக ஒரு கிளாஸ் சீரகத்தண்ணீரை நம்ம குடிக்கும் பொழுது நம்மளுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை நம்மளால் தாமதப்படுத்த முடியும். மஞ்சள் மற்றும் சீரகத்தண்ணீர் கலந்த கலவையை ஃபேஸ் பேக் மாதிரி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த முகத்திற்கு ஒரு பேக்காக பயன்படுத்தும் போது பளபளப்பான பொலிவும் கிடைக்கும். ஸோ சீரகத்தண்ணீரில் மஞ்சள் கலந்து சருமத்தில் பயன்படுத்தும் போதுமே நமக்கு ஆரோக்கியமான இளமையான சருமம் கிடைக்கும். எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. உணவுகளையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம், அதாவது காலைகள் காலையில் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிறோம் அல்லது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் உள்ளிருந்து சருமம் நமக்கு வந்து அழகாக மாறும். இளமையான ஒரு தோற்றம் கிடைக்கும். எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. முகப்பருவை நீக்குகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது பருக்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுது மற்றும் முகப்பருவை அழிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய முக வெடிப்புகளையுமே நமக்கு வந்து இப்போவே தடுத்துரும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா நச்சுக்கள். அந்த நச்சுக்கள் வந்து நம்மளுடைய உடலில் நுழைந்து நமது சருமத்தினுடைய புரதத்தை உடைக்கக்கூடிய வேலையை செய்யும். கரைகள், தளர்வான கோடுகள் போன்ற சருமத்தை ஏற்படுத்தும். இதை நம்ம க்யூர் பண்ணணும் அப்படின்னா சீரகத்தை எடுத்துக்கலாம். சீரகம் தண்ணீர் வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை எளிதாக வெளியேற்றிடும். ஸோ தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய செல்கள்லாம் நமக்கு வெளியேற்றி விடலாம். சருமத்தில் வந்து நமக்கு இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்களும் ரிமூவ் பண்ணப்படும். அதனால் முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான தோற்றம் இது எதுவுமே இருக்காது. சுருக்கமான சருமமும் இருக்காது. கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்படுவதால் சருமம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். சீரகத்தண்ணீர் வந்து ஒரு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பானம் அப்படின்றதால இதை நம்ம அளவுக்கு அதிகமாக பருகுவதை தவிர்க்கணும். அளவோடு தான் எப்பயுமே எடுத்துக்கணும். ஏன்னா எந்த உணவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழியை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால் அளவோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே, கொஞ்சமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முடியை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீர் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ஜிக்கு எதிரான பண்புகளை கொண்டிருக்கு. சீரகத்தண்ணீரை குடிக்கிறது நம்முடைய உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்தும். சீரகத்தண்ணீரில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். முடியை வந்து வேர்களிலிருந்து நமக்கு நிரப்புகிறது. இது முடி உதிர்தலையுமே நமக்கு வந்து கட்டுப்படுத்திடும். சீரகத்தண்ணீர் வந்து தலைமுடிக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னாலே ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து மென்மையாக நம்ம மாற்றிக்கொள்ளலாம். இதுக்கு நம்ம பொடுகு எதிர்த்து போராடுவதற்கு சீரகத்தண்ணீரில் நம்மளுடைய தலைமுடியை வந்து கழுவணும். ஸோ வாஷ் பண்ண முடினாலே முடி ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்திக்கலாம். இல்லைன்னா சீரகத்தண்ணீர் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போதே முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதுக்கு போஷாக்கு, அந்த ஊட்டச்சத்து கிடைக்கும். அப்போ முடி கொட்டுறது பிரச்சனை இருக்காது, இளநரையில் பித்த நரை ஏற்படுவது இருக்காது. ஸோ இந்த மாதிரி தலைமுடி சார்ந்த பேன் பொடுகு தொல்லையும் இருக்காது. அப்போ அந்த மாதிரி நமக்கு உணவுகளை நம்ம சேர்த்துக்கொள்ளும் போதும் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இல்லை தலைமுடியில் வந்து நம்ம அதை போட்டு அலசணும் அப்படின்னாலுமே முடி ஆரோக்கியம் நமக்கு வந்து மேம்பட ஆரம்பிக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் சீரகம் நேர்மறையான விளைவை கொண்டிருக்கு. ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் நமக்கு கொடுக்குது. ஏன்னா சீரகம் வந்து ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம், இதயத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் பல இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் சிகிச்சை அளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சீரகத்தை வந்து குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்துறதுக்கும், தேவையில்லாத ரத்த நாளங்களில் படித்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களுடைய அளவை குறைக்கிறதுக்கும், கொழுப்பு சத்துக்கள் மீண்டும் வந்து படியாமல் தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி செய்வதன் மூலமாக ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இருக்காது, நரம்புகள்லையும் இறுக்கங்கள் இருக்காது. ஸோ இதனால் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் நரம்புகள் வழியாகவும் ரத்த நாளங்கள் வழியாகவும் எளிமையாகவே நமக்கு கிடைக்கும். சீரான ரத்த ஓட்டம் பெறுவதால் இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழுந்து போவது போன்ற பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. அப்போது இதயம் நமக்கு பன்மடங்கு பலம் பெற ஆரம்பிக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். இதுக்கு நம்ம சீரகத்தை காலையில் வெறும் வயிற்றில் குடித்தோம் அப்படின்னா இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு சீரகத்தை எடுத்துக்கலாம். சீரகத்தினர் குடிக்கிறது உடலில் இன்சுலினுடைய உற்பத்தியை தூண்டுது. இது நீரிழிவு நோயால் கண்டறியப்பட்டவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா சீரகத்தண்ணீர் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைத்திருக்கும். இது கிளைகோசைட் ஹீமோகுளோபினுடைய அளவை வந்து குறைக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமும் சீரகத்தண்ணீர் குடிக்கிறது உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலாக வைத்திருக்கும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால் பிளட்டில் சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடுவதற்கும் சீரகத்தண்ணீர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்து சீரகத்தண்ணீரை முறையாக எடுத்துக்கொள்ள பழக்கப்பட்டீங்கன்னா சுகர் ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் நீண்ட நாட்கள் ஆயுளோட வாழலாம். அதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ள பழக்கப்படுங்க. டீ காஃபி எல்லாம் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பழக்கத்தை விட்டுடுங்க. டீ காஃபி எல்லாமே செரிமானத்தை மேம்படுத்துறதுக்காக உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்க்ஸ். ஸோ அதை வெறும் வயிற்றில் சாப்பிடணும் அப்படின்றது நமக்கு அவசியம் கிடையாது. அதனால் சீரகத்தண்ணீர் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொண்டு நன்மை பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.